அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் கற்பியல், அதிகாரம் நூற்று பதினாறு, பிரிவு ஆற்றாமை. குறள் எண் ஆயிரத்து நூற்று அறுபத்தி ஆறு. இன்பம் கடல் மற்று காமம் அஃது அடும்கால் துன்பம் அதனின் பெரிது. இன்பம் கடல் மற்று காமம் அஃது அடும்கால் துன்பம் அதனின் பெரிது. காமத்தால் வரும் இன்பம் கடல் போன்று பெரியது. ஆனால் பிரிவால் வரும் துன்பம் அக்கடலை விட பெரியதாக உள்ளது. காமத்தால் வரும் இன்பம் கடல் போன்று பெரியது. ஆனால் பிரிவால் வரும் துன்பம் அக்கடலை விட பெரியதாக உள்ளது. நன்றி, வணக்கம்.